ரொம்ப கிண்டலும் கேலியுமா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து மத்திய நிதியமைச்சர் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்ற கேள்வியை காங்கிரஸ் தரப்புலேருந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சிக்காரவங்க பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. 4000 கோடிக்கான டீட்டெயிலை வந்து மினிஸ்டர் கிட்ட கேட்டால் கொடுக்க போறாரு, ஏற்கனவே கொடுத்துருக்கிறாரு. பாஜக காரவங்க பேசுகிற மாதிரி வந்து மினிஸ்டர் பேசலாமா, இதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியுன்ற கொஸ்டினையும் வந்து முன் வச்சிருக்காங்க. அண்ணாமலை சொன்னதை அப்படியே ஒப்பிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்ப திமுக சொன்னா கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். காங்கிரசும் வந்து மத்திய அரசு வந்து ஒரு மாநிலத்தை ஓர வஞ்சனையோட பாக்குறாங்க அப்படின்னு எப்படி காங்கிரஸ் சொல்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர்கள் இன்னைக்கு மாநில அளவுல மாநில கட்சிகளா மாறிட்டு வராங்க அப்படிங்கறதுனால அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்களோ அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப குஜராத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, ஹரியானாக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, தமிழ்நாடுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த கம்பாரிசன் பார்த்தாலே தெரியும். அதாவது என்னமோ மோடி அவர்கள் குஜராத்ல இருந்து வந்தனாலேயே குஜராத்துக்கு அள்ளி கொடுத்துறாரு, எதையுமே கணக்கு போடாம குஜராத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. உண்மை அது இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா குஜராத் நிவாரண நிதி எப்படி கொடுக்கப்பட்டதுன்னா அங்கேயும் அதேதான், இதே மாதிரிதான் ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி இருக்குது, அதற்கான ஃபண்டிங் இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாநிலத்துக்குமே ஸ்டேட்டோட டிசாஸ்டர் கமிட்டி இருக்கிறாங்க. அது உருவாக்கப்பட்டு அவர்கள் தான் முதல் கட்டமா செய்யறாங்க. இன்னும் போனோம்னா இன்னும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டியும் இருக்குது. அந்தந்த மாவட்டத்துல வரக்கூடிய பேரிடர்களை அந்த மாவட்ட கமிட்டி வச்சிருக்காங்க. அவர்கள் அதுக்கான ஏன்னா இமீடியட் ரிலீஃப் வந்து அந்த மாவட்ட கமிட்டி வச்சிருக்காங்க, மாநிலத்துக்கு அதுக்கு மாதிரி வச்சிருக்காங்க. அப்ப மத்திய அரசு வந்து உதவி செய்யும். அதற்கு முன்னாடி முதல் கட்டமா வந்து அந்த மாநில அரசோட நிதியை வச்சு இமீடியட் ரிலீஃப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது குஜராத்துக்குமே முதல் கட்டமா ஒரு 500 கோடி கொடுக்கப்பட்டது. அதற்கப்புறம் இரண்டாவது தவணையா 300 கோடி கொடுக்கப்பட்டது. ஆக மொத்தம் பார்த்தா 800 கோடி தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா குஜராத்துக்கு என்னமோ அதிகமா கொடுத்த மாதிரியும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்காத மாதிரியும் வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. இது வந்து தொடர்ந்து வந்து ஒரு மக்களை வந்து மடைமாற்றும் அரசியல் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா அதுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு நாம்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்குது. இப்ப இவர்கள் கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்காக விருப்பப்படுற அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட முடியாது இல்லையா? இவர்களை இப்ப 50,000 கோடி கேட்பாங்க, 1 லட்சம் கோடி கேட்பாங்க, கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. அதற்கு வந்து பாதிப்பு எவ்வளவு இருக்குது, அதுக்கு ஒரு அசஸ்மெண்ட்.
அவங்க என்ன கேக்குறாங்க, 900 கோடி ரூபா அப்படின்றது பத்தாது, 1500 கோடி ரூபா வரைக்கும் இது வரைக்குமே செலவாயிருக்கு அப்படின்றது நேற்று சிஎம் சொல்றாரு. தென் மாவட்டங்களுக்கு இன்னொரு 500 கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும் நாங்க எஸ்டிமேட் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல மத்திய அரசு உதவுறதுல என்ன பிரச்சனை?
இல்ல, நிச்சயமா உதவுவாங்க. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இப்ப இவங்க நிவாரண நிதி வந்து எப்படி கொடுக்குறாங்க, 6000 ரூபாய் இவர்களே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. மக்கள் வந்து 50,000 கூட கேக்குறாங்க. ஒவ்வொரு வீட்டுல 3 லட்சம் ரூபாய் பொருட்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அப்ப 3 லட்சம் நிதி கொடுன்னு கேக்குறாங்க. மக்கள் கேக்குறாங்க, இவர்கள் கொடுத்துறாங்களா? அப்ப இவர்கள் மட்டும் இவர்கள் ஒரு அசஸ்மெண்ட் வச்சு 6000 ரூபாய் தான் அப்படின்னு ஒதுக்குறாங்க இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு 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 கைட்லைன் இருக்கு, இவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்கு. அதே மாதிரி தான் மாநில அரசு வந்து இமீடியட்டா ஒரு ரிலீஃப்க்கு ஒரு ஃபண்ட் கொடுக்குறாங்க. இப்ப இவர்கள் வந்து ரெண்டு விதமான ஃபண்ட் பிரிச்சு கொடுத்தாங்க.
கிட்டத்தட்ட அது 1010 கோடி சம்திங் கொடுத்திருந்தாங்க. அது 900 கோடி அப்படிங்கிறது வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப இதற்கு அப்புறம் வந்து இந்த இப்ப மத்திய குழு வந்து பாத்துட்டு போயிருந்தாங்க. இப்ப அதற்கு அந்த குழு போனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
சோ இதுக்கான இந்த ரிப்போர்ட்டை இவர்கள் கொடுத்து அதற்கான ஃபண்டை கிளைம் பண்ணிக்க போறாங்க. முதல் கட்டமா ஸ்டேட்டோட டிசாஸ்டர் ஃபண்டை வந்து எடுத்து இந்த ரிலீஃப் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுட்டு அதற்கு பிறகு வந்து சென்ட்ரல்ல இருந்து கேட்கலாம். அதற்கான முழு உரிமையும் மாநில அரசுக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா மத்திய அரசுக்கு அது கடமை இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இவர்கள் பண்றது என்னன்னா, ஏதோ இவர்கள் மட்டும்தான் மக்கள் நலம் சார்ந்து இருக்கிற மாதிரியும் மத்திய அரசு மக்களை கவலையே படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
ம்.
மத்திய அரசு எந்த ஒரு திட்டத்திலையுமே மாநில தமிழகத்தை வந்து ஓரவஞ்சனையோட பார்க்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம்.
இப்ப எய்ம்ஸுக்கு வந்து கூட இப்ப அரசியல் பண்ணாங்க, வரல வரலன்னு.
ம்.
இத்தனை ஆண்டுகளா நீங்க ஏன் கொண்டே வரல அப்படிங்கிறதா, அதற்கான முயற்சி கூட நீங்க எடுக்கலையே.
ம்.
15 வருடம் மத்தியில ஆட்சியில இருந்தும் எய்ம்ஸுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரணுங்கிற சிந்தனை கூட உங்களுக்கு வரல. ஆனா இன்னைக்கு மத்திய அரசு அந்த ஒரு சிந்தனையில கொண்டு வந்திருக்கிறாங்க. அது அதிமுக ஆட்சியில கொண்டு வந்திருந்தாலும் சரி, இன்னைக்கு திமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தாலும் சரி, அந்த எய்ம்ஸுக்கான முயற்சி இருக்குது.
ம்.
இன்னைக்கு இப்ப விருதுநகர் கூட ஒரு PM Mitra park, இந்த மாதிரி எல்லாமே இங்க திமுக ஆட்சி இருக்கு அதனால கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுவுமே அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தலையே, எல்லாத்தையுமே குஜராத்துக்கு கொண்டு போகலையே.
ம்.
எதுவா இருந்தாலும் சரி எல்லா மாநிலத்துக்கும் சமமா தான் கொடுக்கப்படுது.
ம்.
மத்திய அரசு ஆளக்கூடிய மாநிலமா இருந்தாலும் சரி, அவர்கள் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலமா இருந்தாலும் சரி, அந்த ஓர வஞ்சனை இல்லாம தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம். ம். ம்.
இவர்கள் வந்து முன்கூட்டியே தயாரா இல்லை அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, சீரமைப்புக்கு இப்ப நிதி தேவை அப்படின்னு இப்போ ஏற்கனவே வந்து வைத்தியலிங்கம் சார் சொன்னாரு. பாதிப்புகளை எப்படி வந்து நம்ம முன்னாடியே வந்து கணிக்கிறது, அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. பாதிப்புகளை வந்து கணிக்கிறது அப்படின்றது ஒரு கஷ்டமான ஒரு வேலை. அதே நேரத்துல வந்து இப்ப சீரமைப்புக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது கொஞ்சம் விரைந்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
இல்ல அதான் அந்த பாதிப்பை வந்து நம்ம சொன்னோம் எவ்வளவு பாதிப்பு
நீங்க செலவு பண்ணிக்கோங்க, கிளைம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது சரியா?
இல்ல, பாதிப்பு எவ்வளவு வரும்னு நம்ம துல்லியமா சொல்ல முடியாதுதான். ஆனா இப்ப வானிலை ஆய்வு மையம் வந்து தெளிவான அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு மழை வருங்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
அப்ப அதெல்லாமும் நம்ம வந்து கடந்து போயிட்டோம், அதை பத்தி கவலைப்படாம இருந்துட்டோம் அப்படிங்கறது மெத்தன போக்க காட்டுது.
ம்.
ஏன் வந்து இவர்கள் வந்து நேஷனல் டிசாஸ்டர் கமிட்டியை வந்து உடனே கூப்பிடல, NDRF ஏன் கூப்பிடல அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம். ம்.
இப்ப ஆந்திரால பாத்தீங்கன்னா அந்த புயல் மிச்சாம் புயல் ஒரு சேர தான் வருது, தமிழ்நாடை கடந்து ஆந்திரா வழியா போகுது.
ம்.
ஆனா ஆந்திரா முன்கூட்டியே தயாரா மத்திய அரசு முன்கூட்டியே பேசிட்டாங்க, இந்த மிச்சாம் புயல் வரப்போது பாதிப்பு வரப்போது, எங்களுக்கு வந்து நீங்க NDRF அனுப்புங்க, நேஷனல் டிசாஸ்டர் அந்த ரிலீஃப் போர்ஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே கேட்டு அவங்க களத்துல வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆந்திரால வந்து முன்கூட்டியே வந்து எல்லா தயார் நிலையில இருந்தாங்க. மிலிட்டரி எல்லாம் களத்துல இறங்கி உதவி செஞ்சாங்க.
ம்.
சென்னையில அப்புறமேட்டு தான், அதாவது பின்னாடி தான், தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உதவியே கேட்கிறோம்.
ம்.
இப்ப தென் மாவட்டங்களை பாத்தீங்கன்னா அந்த மழை வரப்போகுதுன்னு தெரியும், ஆனா எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் எடுக்கல.
அதாவது இப்ப என்ன சொல்றீங்கன்னா, மாநில அரசும் தேவையான நடவடிக்கை எடுக்கல, மத்திய அரசையும் கூப்பிடல அப்படின்னு சொல்றீங்களா?
நிச்சயமா இப்ப மாநில அரசு முன்னேற்பாடு பண்ணிட்டு தான் மத்திய அரசு அவர்கள் சொல்லும் பொழுது அவங்க வருவாங்க அப்படிங்கறதுதான் விஷயம்.
இல்ல, மாநில அரசு நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் சொல்லியிருந்தாங்க, எல்லாரையும் வந்து அப்புறப்படுத்த சொல்லியிருந்தாங்க.
இப்ப எண்ணூர் துறைமுகத்துல பாத்தீங்கன்னா
அது வந்து நேத்தி பிரஸ் மீட்ல கூட தங்கம் தென்னரசு வந்து சிஎம் பேசும்போது கூட குறுக்கிட்டு அதையும் சொல்லியிருந்தாரு. இவ்வளவு பேரையும் நாங்க வந்து வெளியெடுத்திருக்கிறோம், அப்ப அதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா பார்க்கலையா நீங்க?
திருநெல்வேலி பாத்தீங்கன்னா பொறுப்பு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் தான் இருக்காரு. ஆனா அவர் எவ்வளவு தாமதமா போனார் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். எப்ப களத்துக்கு போனார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். பக்கத்துலதான் இருக்காரு அவர் மாவட்டம். அங்கிருந்து பொறுப்பு மாவட்டத்துக்கு அவர் எந்த அளவுக்கு போய் எந்த அளவுக்கு அவர் முன்னேற்பாடுகள் செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்த்தோமே. அப்புறம் அதாவது நம்ம வருங்கால துணை முதல்வர் வந்தாதான் போவோம்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி நம்ம வந்து ஏற்பாடுகள் செய்வாங்க அப்படிங்கறத பாக்குறது.